Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக சர்வதேச பகுப்பாய்வாளர், ஐக்கிய நாடுகள் சபையில் பணிபுரிந்தவர், இந்த ஜியோ பாலிடிக்ஸ் புவிசார் அரசியல் குறித்த ஒரு தெளிவான நுட்பமான பார்வையும் அனுபவமும் பெற்ற கண்ணன் அவர்கள், ina kannan அவர்கள் தான் நம்முடன் நேர்காணலில் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் இடையில் கொஞ்சம் இந்த பேச்சுவார்த்தை போர் நிறுத்தம்ங்கிற மாதிரி இருந்தாலும் அதற்கு பிறகு அவங்க அந்த பேச்சுவார்த்தையை இஸ்ரேல் மீறிட்டாங்க அப்படிங்கிற விமர்சனம் வந்து போர் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த நிலையில் ஈரான் இஸ்ரேலை எச்சரித்த சம்பவம் உண்டு. ஈரான் வந்து நான் அணுசக்தியை பயன்படுத்துவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அந்த விவகாரம் வேற தனியாக போய்கிட்டு இருக்கு. ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டதுன்னு நம்பலாம், ஒரு நிறுத்தி இருக்குங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில் இஸ்ரேல் பகுதியில் காட்டு தீ பரவிருச்சு அப்படின்னு பல்வேறு விஷயங்கள், போர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய வருது. இதுல நிறைய ஜோசியங்கள், ஊகங்கள்லாம், பாபா வங்கா என்ற ஒரு ஜோசியர் ஒருத்தர் ஊகத்தை அடிப்படையில் 2025 இதெல்லாம் நடக்கும்னு எழுதி வச்சாரு, அதனாலதான் நடக்குதுன்னு அந்த மாதிரியான ஒரு கோஷ்டியை தனியா வேற பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எங்க சார் போய் முடியும்? இது எப்படி போகும்? அடுத்த கட்டம் இஸ்ரேல் நடவடிக்கை தொடருமா? இப்படியே தொடர்ந்தா அமெரிக்கா இஸ்ரேலுக்கும் நன்மை பயக்குமா? இது எப்படி போகும்னு பாக்குறீங்க? ஈரான் ரஷ்யாவுடைய முடிவு எப்படி இருக்கும்னு பாக்குறீங்க அடுத்த கட்டம்?
இல்லை, இந்த போர் நிறுத்த பிணை கைதிகளை பாலஸ்தீனியர்கள் ஹமாஸ் சேர்ந்தவர்கள் திருப்பி தரணும். அதற்காக தற்காலிக போர் நிறுத்தம் அப்படின்றது எகிப்து, நம்ம கத்தார், அமெரிக்காவுடைய ஆதரவோட நடத்திய பேச்சுவார்த்தைகளுடைய முடிவா ஒரு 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 மாசம் 1.5 மாசம் முன்னாடி வரைக்கும் ஒரு நல்ல ஒரு சூழல் உருவாச்சு. கொஞ்சம் பிணைக்கைதிகளும் வந்துட்டு திரும்ப வந்தாங்க. அதற்கு பிறகு இரண்டு தரப்புலையும் முதல்ல பரஸ்பர நம்பிக்கையே கிடையாது. உங்களுக்கு ஹமாஸ் மேல எந்த நம்பிக்கையும் இஸ்ரேலுக்கு கிடையாது. இஸ்ரேலியர்கள் மீது ஒரு நல்ல எண்ணம் என்பது வந்து ஹமாஸுக்கு கிடையவே கிடையாது. அதனால அந்த பிணை கைதிகள் பரிமாற்றம், அதுக்கப்புறம் தற்காலிக போர் நிறுத்த ஒப்பந்தம், இது ரெண்டும் நடந்ததே ஒரு ஆச்சரியமான செய்தியாக தான் அந்த நேரத்துல எல்லாரும் பார்த்தோம். அது கொஞ்ச நாள்லயே அந்த அந்த ஏற்பாடு வந்து முறிஞ்சு போச்சு. அதுக்கு ரெண்டு தரப்பும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் குறை சொன்னாங்க. போதுமான அளவு இவர்கள் பிணை கைதிகளை வந்து அனுப்பலை திருப்பி அப்படின்ட்டு இஸ்ரேல் சொல்லிச்சு. இஸ்ரேல் விதித்த என்ன சொல்றது, நிபந்தனைகள் எல்லாமே வந்து ரொம்ப கடுமையான நிபந்தனைகள். அதுக்கப்புறம் எங்களுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை, இந்த போர் நிறுத்தம் என்பது வந்து தொடர்ந்து நீடிக்கும் என்பது இல்லை, இது வந்து ஒரு தற்காலிக ஸ்ட்ராட்டஜிக் மூவ் மாதிரி தான் இருக்கு இஸ்ரேல் பண்றது. இது நாங்கள் பிணை கைதிகள் எல்லாம் திருப்பி கொண்டு போய் சேர்த்த பிறகு எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது. இது ஹமாஸோடைய வாதம். இதுல துரதிருஷ்டவசமா என்னன்னா, அங்க வந்து சுதந்திரமாக இந்த ரெண்டு தரப்பையும் வந்து சொல்றதுல எது சரி அப்படின்ட்டு விசாரிச்சு தெரிஞ்சு சொல்ற அளவுக்கு மீடியாவும் இண்டிபெண்டா அந்த இடத்துக்கு போக முடியாத ஒரு சூழல் இருக்கு. மற்றவர்களும், அதாவது இந்த சிவில் சொசைட்டி குரூப்ஸ் இருக்காங்க இல்லையா, தொண்டு நிறுவனங்கள், அவர்களும் அப்புறம் மனிதாபிமான அடிப்படையில் இயங்கக்கூடிய அமைப்புகள், அவர்களும் வந்து அங்க இருந்து இதுதான் நடக்குது, இந்த பக்கம் பண்றது தப்பு, இந்த பக்கம் பண்றது சரி அப்படின்ற மாதிரி சொல்ற மாதிரி ஒரு நிலைமை இல்லை. சரி தவறு அப்படின்றத விட இந்த பிணை கைதிகள் திரும்பணும்ன்றதுல எல்லாருக்கும் ஒருமித்த கருத்து இருக்கு. அதே மாதிரி இந்த போர் நிறுத்தணும் நிக்கணும் அப்படின்றதுலயும் யாருக்கும் எந்த விதமான ரெண்டு கருத்து இருக்க முடியாது, இஸ்ரேலிய அரசு தவிர. இஸ்ரேலிய அரசை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு உச்சத்துல இருக்கு இப்போ. அதனுடைய
அமெரிக்காவும் போர் நிறுத்தணும் தான் ஆசைப்படுறாங்களா? ட்ரம்ப்பும் போர் வேணாம்னு தான் நினைக்கிறாரா பாலஸ்தீன் மீது?
அவர் பொதுவா அவர் பேசுற பேச்சு எல்லாமே அப்படித்தான் இருக்கு. அவர் வந்து யுக்ரைன்ல கூட வந்து போர் வேண்டாம்னு தான் சொல்றாரு. எங்கேயுமே அவர் போர் பண்ண, நான் இங்கிருந்து அமெரிக்க வீரர்கள் எந்த போருக்கும் அவர்கள் செல்ல போவதில்லை அப்படின்ற மாதிரி ஒரு முன்னாடி சொல்லியிருக்காரு. நமக்கும் ஐரோப்பாவில் நடக்கிற பிரச்சனைக்கும் நமக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேட்டிருக்காரு. எதுக்கு யுக்ரைன் பிரச்சனையை வந்து நாம நம்ம தலையில தூக்கி சுமக்கணும் அப்படின்னு பேசியிருக்காரு. அதனால அவருக்கு போர் எதிர்ப்பாளர்ன்ற மாதிரிதான் எனக்கு வந்து அவரை பத்தி நினைக்க தோணுது. ஆனால் அவர் வந்து இஸ்ரேலுக்கு மிகுந்த ஆதரவோடு செயல்படுகிறார். அவர் வந்ததிலிருந்து 2 முறை இஸ்ரேலுடைய அதிபர் அவரை போய் சந்திச்சிட்டார். அதனால அமெரிக்காவுடைய அனுதாபம் என்று நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அது அதிகபட்சம் இஸ்ரேல் கிட்ட தான் இருக்கு. இதுல பல அரபு நாடுகள் அமைதியாக இருப்பதுதான் உங்களுக்கு அரபு நாடுகள் வந்து அவர்கள் ஒரு கையறு நிலையில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு உதவுவதற்கு யாரும் பெரிதாக இல்லைன்ற மாதிரி ஒண்ணு. அதாவது ஹமாஸும் அவர்கள் சொல்வதை கேட்பதற்கு தயாராக இல்லை. ஹமாஸும் அரபு நாடுகள் சொல்வதை எல்லாம் கேட்டு ஆதரவு நாடுகள் எகிப்து சொல்வதையோ அல்லது கத்தார் சொல்வதையோ முழுமையாக கேட்டு நடக்கக்கூடிய நிலையில் ஹமாஸும் இல்லை. ஹமாஸின் மீது
இல்ல, அவர்கள் அமெரிக்கா ஆதரவுல இல்ல, வளைகுடா நாடுகள் அனைத்தும் அமெரிக்கா இஸ்ரேல் ஆதரவு நிலைப்பாடுல இருக்கிறாங்க. மக்கள் எப்படியோ அங்க உள்ள மன்னர்கள் எல்லாருமே அமெரிக்கா சார்பில் இருக்கு.
இல்ல கத்தாரும் எகிப்தும் அவர்கள் வந்து ஒரு நடுத்தரமான ஒரு நிலையோட தான் செயல்படுறாங்க. அதனாலதான் ஹமாஸுக்கு கத்தார்ல ஆபீஸ் இருக்கு.
சரிதானா?
ம் ம் ம்.
அதே மாதிரி எகிப்து வந்து அது அண்டை நாடு. அவர்கள் எப்போதுமே பாலஸ்தீனிய விடுதலை இயக்கத்திற்கு ஆதரவாக செயல்பட்டு வந்தவர்கள். ஹமாஸுக்கும் ஆதரவாகத்தான் அவர்கள் இருக்கிறார்கள். ஹமாஸினுடைய பல அதிகாரிகள் எகிப்தில் வாழ்வதும் அவர்களுடைய குடும்பங்கள் எகிப்தில் இருப்பதும் இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இந்த பேச்சுவார்த்தைகள், இந்த தற்காலிக போர் நிறுத்த ஒப்பந்தமும் வந்ததுக்கு காரணம் கத்தாரும் எகிப்தும் சேர்ந்து நடத்திய பேச்சுவார்த்தைகளுடைய முடிவா தான் அந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்துச்சு. அதனால அவர்கள் ரெண்டு பேரும் ஒரு ஒரு நடுநிலையான நட்பு நாடுகள் அப்படின்னு தான் நீங்க எடுத்துக்கணும் ஹமாஸை பொறுத்த வரைக்கும். இல்லைன்னா அவர்கள் அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு அழைத்தால் போக மாட்டார்கள். வளைகுடா நாடுகள் பெரும்பாலும் சவுதி அரேபியா, குவைத் இந்த மாதிரி நாடுகள் வந்து பொதுவா அமெரிக்க ஆதரவு நாடுகளா இருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். நீங்க சொல்றது உண்மை. ஆனா இந்த ரெண்டு நாடுகளும் ஹமாஸோட இணக்கமாகவும் ஆதரவு நாடுகளாகவும் தான் செயல்பட்டு வருகிறார்கள்.
இப்ப இந்த நிலையில் இந்த போர் கொஞ்சம் தனிய பதட்டம் குறைய வாய்ப்பு இருக்கிறதா, இல்ல தொடர்ந்து போய்கிட்டே இருப்பாங்களா? ஏன்னா போர் நடந்தா பாலஸ்தீனா அழியுதுன்னு ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டாலும் அமெரிக்க இஸ்ரேல் பொருளாதாரம் பாதிக்கப்படுதுங்கிறதும் ஒரு விஷயம் தானே. இப்ப ஈரான்லாம் தொடர்ச்சியா இந்த விஷயத்துக்கு எதிராக இருக்கிறாங்க. நீ வந்து பாரு, செங்கடலை தாண்டி பாருங்கிற அளவுக்கு கடல் பரப்புல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய இடத்துல செங்கடல் இருக்கிற ஈரான் இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் முழுக்க இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு எதிராக இருக்காங்களே, இதெல்லாம் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு பின்னடைவு தானே. அந்த போரை தொடருவாங்களா?
இல்ல, இப்ப ஈரான்ல இருந்து அந்த மாதிரி இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தக்கூடிய நிலையில் ஈரான் என்று இருப்பதாக நான் எண்ணவில்லை. இன்று ஈரான் மிகுந்த இஸ்லாமிய அரசு அங்கு பொறுப்பேற்றுக் கொண்ட பின் அதனுடைய வரலாற்றில் இன்று ஈரான் பலவீனமாக இருக்கும் நிலையில் இருப்பது போல் என்றும் இருந்தது கிடையாது. அதனால இஸ்ரேலை வந்து அதை அச்சுறுத்தக்கூடிய நிலையில் ஈரான் இருப்பதாக நான் எண்ணவில்லை. இஸ்ரேலும் அமெரிக்காவும் நினைச்சா அவர்களுடைய அணு ஆயுத கலன்களையே, அந்த ஆயுத கிடங்குகளையே, அவற்றையே கூட அவர்கள் அடிக்கலாம். அது வந்து ஒரு 70 அடி கீழே வந்து அந்த அந்த அணு ஆயுத உலைக்கூடங்கள் இருக்கு. இந்த மாதிரி பின்னாடி ஒரு தாக்குதல் வந்துடக்கூடாதுன்றதுக்காக ஈரானியர்கள் ஏற்பாடு செஞ்ச ஒரு ஒரு அமைப்பு. ஏன்னா இதற்கு முன்னாடி ஈராக்ல அந்த மாதிரி இருந்ததை வந்து இஸ்ரேலியர்கள் தகர்த்து விட்டார்கள். அதை பார்த்த பிறகு சதாம் ஹுசைன் காலத்துல அதை பார்த்த பிறகு அதிலிருந்து கத்துக்கிட்ட ஈரான் 70 அடி ஆழத்துல ஒரு கீழே ஒரு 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 தனி நகரையை நிர்மாணிச்சு அங்க அந்த அணு ஆயுத அணு உலைக்கூடங்களை வச்சிருக்கு. அதனால அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து அடிக்கிறது என்பது வந்துட்டு முடியும், ஆனால் அவ்வளவு எளிதல்ல.
இன்னைக்கு ஈரான் அமெரிக்காவோட பேச்சுவார்த்தைக்கு இவ்வளவு நாளா வந்து இணங்காத ஈரான், பைடன் இருக்கும் பொழுது இணங்கி வராத ஈரான் இன்று பேச்சுவார்த்தைக்கு வந்திருப்பதற்கு காரணம், இந்த Trump நாம் ஒரு நிலையான ஒரு முடிவுக்கு சொந்தக்காரர் கிடையாது. அவர் நினைத்தால் என்ன வேணாலும் செஞ்சிருவார், அன்பிரிடிக்டபிள், அவரை நாம கணிக்க முடியாது, நாம ஒத்துக்கிட்டு இந்த பேச்சுவார்த்தைக்கு போறது தான் நமக்கு நல்லதுன்ற நிலையில தான் ஈரான் நினைக்கிற அளவுக்கு இருக்கு. அதனால இன்னைக்கு இஸ்ரேலோட கை ஓங்கி இருக்கு. அதனுடைய ஸ்ட்ராட்டஜிக் ஒப்ஜெக்டிவ்ன்ட்டு சிலதெல்லாம் இருக்கு. அது என்ன நினைக்குதுன்னா, ஹமாஸ் வந்து மீண்டும் தலையெடுக்க முடியாத அளவுக்கு அவர்களை பலவீனப்படுத்தி விட வேண்டும் என்பது இஸ்ரேலுடைய எண்ணம். அந்த எண்ணத்தை அது எப்போ நிறைவேற்றுதோ, என்னைக்கு அது அடையுதோ, அன்னைக்கு அது வந்து இந்த பின்வாங்கிறது அல்லது இந்த முயற்சிகளை கைவிட்டுட்டு திருப்பி இஸ்ரேலை மீண்டும் வந்து நிர்மாணிக்கிற முயற்சியில ஈடுபட ஆரம்பிச்சிடும்.
இப்போ இந்த போர் இப்போ கண்டினியூ ஆகுமா ஆகாதா? அமெரிக்கா இஸ்ரேலுடைய சுயநலத்துக்காவது நிறுத்துவாங்களா, இல்லை கண்டினியூ பண்ணிட்டு தான் இருப்பாங்களா? ஏன்னா நேற்று ஒரு காட்டு தீ எரியுது அப்படிங்கிறது ஒரு செய்தியாக வருது. அப்போ கூட ஆனால் அட்டாக் நடந்துகிட்டு இருக்குங்கிற மாதிரியான செய்திகள் தான் வந்துகிட்டு இருக்கு. அப்போ எந்த நடந்தாலும் பாலஸ்தீனத்தை ஒரு காலி செய்யணுங்கிற நோக்கம் வந்து தொடர்ச்சியாக இருக்குன்னு எடுத்துக்கலாமா, இல்லை குறைந்தபட்சம் பின் வாங்குவாங்களா?
இல்ல பின்வாங்குவாங்க. நான் தான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஸ்ட்ராட்டஜிக் அப்ஜெக்டிவ்னு இருக்கு. அதாவது பாலஸ்தீனியர்கள் வந்து ரெண்டு இடத்துல இருக்காங்க. ஒன்று வந்து வெஸ்ட் பேங்க், மேற்கு கரை, அது ஜோர்டனை ஒட்டி இருக்க இடம். இன்னொன்று தான் இந்த காசா. காசா வந்து பாலஸ்டைன் லிபரேஷன் ஆர்கனைசேஷன் கண்ட்ரோல்ல இல்லை, பாலஸ்டைன் அத்தாரிட்டின்னு நம்ம சொல்றோமே அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லை, ஹமாஸின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. பாலஸ்டைன் அத்தாரிட்டி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மேற்கு கரை பகுதிகளுக்கும் இஸ்ரேலியர்களுக்கும் எந்த சிக்கலும் இதுவரை இல்லை. அங்கு போர் நடக்கவில்லை. அங்கு சுமூகமான ஒரு உறவு தான் பாலஸ்டைன் அத்தாரிட்டிக்கும் இஸ்ரேலியர்களுக்கும் இருக்கு. ஹமாஸை இவர்களுக்கு வேண்டிய அளவிற்கு உருத்தெரியாமல் செய்துவிட வேண்டும் என்று அவர்கள் எண்ணுகிறார்கள். அவர்கள் தலையெடுக்கவே முடியாதபடி அந்த நிலைமை அவங்க எட்டுற வரைக்கும் இந்த லோ இன்டென்சிட்டி போர், அதாவது அங்க உக்கிரமா ஒன்றும் போர் தினசரி நடக்கல,
இல்லை,
லோ இன்டென்சிட்டியா நடக்கிறது, இது தொடர்ந்து நடக்கும். ஸோ பல மாதங்கள் இது தொடரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ இன்னும் பல மாதங்கள் தொடரும். ட்ரம்ப்பும் அது ஹெல்ப் பண்ணுவாருன்னு தான் பார்க்குறீங்க.
Trump அதை வந்து சகிச்சுக்குவார். அவர் பெரிய உதவி எதுவும் பண்ற மாதிரிலாம் எனக்கு தெரியல. அவர் வந்து ஆயுதங்கள் தருவதாகவோ அதெல்லாம் அவர் செய்யற மாதிரி எனக்கு தெரியல. இஸ்ரேல் அவர்களுக்கு மிகுந்த நேச நாடு, அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. அது 1970கள்ல இருந்து அவர்கள் வியட்நாம்ல தோற்ற பிறகு அவர்கள் ஏற்படுத்தி கொண்ட ஒரு பந்தம். இந்த குட்டி நாடு இத்தனை தாக்குதல்களை தாங்கி எதிர்த்து சண்டை போடுதே அப்படின்ற ஒரு பிரமிப்புல அப்ப ஏற்படுத்திக்கிட்ட ஒரு நட்பு இன்னும் ரொம்ப வலுவாய் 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 இன்னைக்கு அவர்களுடைய மிகுந்த நேச நாடாக அது மாறி போயிருக்கு.
இப்ப ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தின மாதிரி இதை அவங்க அடுத்த கட்டம் நிறுத்தணும்னு யோசிக்க மாட்டாங்க, அப்படிதானே? இப்ப ரஷ்யாவுடன் அவர் அந்த உக்ரைன் அதிபரோடெல்லாம் கூப்பிட்டு பேசினாரு. இப்ப கிட்டத்தட்ட அதை ஒரு நிறுத்தணுங்கிற மாதிரி கொண்டு வரக்கூடிய தேவை, ரஷ்யாவை அப்பீஸ் பண்ணணுங்கிறது இருக்கக்கூடிய ட்ரம்பினுடைய தேவை வந்து இங்க இல்லை, பாலஸ்தீனத்துல இல்லை, அப்படி எடுத்துக்கலாமா?
இல்ல, ஆக்சுவலா ரெக்கார்ட் சேஸ் அதர்வைஸ். இந்த தற்காலிக போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்ததுக்கு காரணமே பைடன் காலத்திலேயே அது வந்துருச்சு. பைடன் இறங்குறதுக்கு முன்னாடியே அந்த அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள். அப்போ பைடனுடைய தூதரும் Trump ஏற்கனவே ஒரு தூதரை நியமிச்சுட்டார். அவங்க ரெண்டு பேருமே போய் தான் டெல் அவிவ்ல பேசி இதை சாதிச்சாங்க. பைடனுடைய தூதரால் அதை சாதிக்க முடியல. கடைசியில ட்ரம்ப்புடைய தூதர் ஒரே ஒரு வார்த்தை நெட்டன்யாகு கிட்ட சொன்னார், இது எங்க பிரசிடென்ட் இதை நடக்கணும், இது வேணும்னு நினைக்கிறாருன்ட்டு. அதற்கு பிறகுதான் நெத்தன்யாகு ஒத்துக்கிட்டார். அதனால அப்படி அல்ல, வந்த புதியதுல அவருக்கு ஒரு வேகம் இருந்துச்சு. இது லோ இன்டென்சிட்டி வார்ஃபேர்னு சொல்றேன். ரெண்டாவது, அவர் வந்து நிறைய அதற்காக அதாவது ரொம்ப நேரம் செலவு பண்ண அவர் ரெடியா இருக்க மாதிரி தெரியல. அவர் யுக்ரைனை பொறுத்த வரைக்குமே நாங்க வந்துட்டு இதுக்காக நாள் முழுக்க மாதங்கள் முழுக்க ஆண்டு கணக்குல உட்கார்ந்துட்டு இருக்க போறதில்ல, நீங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கலைன்னா நாங்க பாட்டுக்கு மற்ற வேலையை பார்க்க போயிடுவோம்ட்டு அவரும் சொல்லிட்டாரு, அவருடைய வெளியுறவு செயலாளரும் சொல்லிட்டாங்க. அதனால அவர்களால் அவர்களுடைய செல்வாக்கு எப்படி இருக்குன்னா, ட்ரம்ப்புடைய செல்வாக்கு எப்படி இருக்குன்னா, ஈரானை பேச்சுவார்த்தைக்கு கொண்டு வரக்கூடிய அளவுக்கு செல்வாக்கு இருக்கு. ஆனால் புத்தினை வழிக்கு கொண்டு வரக்கூடிய அளவுக்கு செல்வாக்கு இல்லை. ஜெலன்ஸ்கியோட கனிம வள ஒப்பந்தங்களை செய்து கொள்வதற்கு அளவுக்கு அவருடைய கரத்தை முறுக்குவதற்கு அவருக்கு செல்வாக்கு இருக்கிறது. ஆனால் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஒரே நாளில் கொண்டு வந்து விடுவேன், நான் மட்டும் ஆட்சியில் இருந்திருந்தா இந்த போரே நடந்திருக்காதுன்னு சொன்னவரால அவர் வந்து இப்போ 100 நாட்களுக்கு மேல ஆயிடுச்சு. எந்த சாதனையும் போர் நிறுத்த தற்காலிக போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கூட பெரிய அளவில் அவரால் கொண்டு வர முடியல. அதுதான் உண்மை.
இப்ப இந்த வரி விதிப்பு, இதுல சீனாவுடனான போர், இந்த மாதிரி விஷயங்களும் இப்ப கொஞ்சம் தணிஞ்ச மாதிரி தெரியுதே சார். இப்ப போட்டி போட்டுக்கிட்டு டேக்ஸ் போட்டு சீனாவும் டேக்ஸ் போடுவோன்னு போட்டது, எனக்கு தெரிஞ்சு இந்தியா தான் அதுல அமெரிக்காவுக்கு எந்த பதிலும் சொல்லாம அமைதியா இருக்கிற மாதிரி நான் உணர்றேன். ஆனா சீனாலாம் ஒரு போட்டி போட்டுட்டு பார்ப்போம், நீ டேக்ஸ் போட்டா நான் டேக்ஸ் போடுவேங்கிற மாதிரியான அந்த போர் தனியா, வர்த்தக போர் தனியா தொடங்கிருச்சுன்னுலாம் சொன்னாங்க. அதுவுமே இப்ப கொஞ்சம் பேசுபொருளா இல்லாம இருக்கே.
கடந்த ரொம்ப சரியான கவனிப்பது நீங்க சொன்னது. கடந்த 9 நாட்களாக பங்குச்சந்தை ஒரு உயரத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது அமெரிக்காவில். அதற்கு காரணம் என்னன்னா வந்து அவர்களுக்கு இப்போ வரக்கூடிய புள்ளி விவர கணக்கு நேற்று வந்து அவர்களுக்கு மொத்த வேலையில்லா வேலையில்லா தன்மை, அதனுடைய புள்ளி விவரம் எவ்வளவு, அப்புறம் எத்தனை புதிதான வேலைகள் உருவாகின அந்த தகவல், இதெல்லாம் பார்க்கும் பொழுது இன்னும் பொருளாதாரம் ஒரு சீரான போக்கில் சென்று கொண்டிருப்பதாக பொருளாதார வல்லுநர்கள் எண்ணுகிறார்கள். அதனால 9வது நாளா பங்கு சந்தை மீண்டும் ஒரு உச்சத்தை தொட்டுச்சு. ஆனால் இவர் வந்த பிறகு பிப்ரவரி மத்தியில இருந்த தொட்ட உயரத்தை விட 7% கீழே குறைஞ்சிருக்கு பங்கு சந்தை. நம்பர் 1. நம்பர் 2, இந்த பொதுவா இவர் வர்றதுக்கு முன்னாடி இவர் வந்த தொடக்கத்துல வந்துட்டு அது ஏறின, அது ஒரு ஏறுமுகம் இருந்துச்சு. அந்த ஏறுமுகம் போய் இன்னைக்கு 5% வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு பங்கு சந்தை. பல பேருடைய சேமிப்புகள் காணாத போயிடுச்சு இவர் எடுத்த அதிரடி முடிவுனால. இவர் வந்து முதல்ல இருந்தே பிரச்சாரத்தின் போதே என்ன சொன்னாரு, அமெரிக்காவில இருந்து நீங்க நாங்க இறக்குமதி பண்ற பொருட்களுக்கு நீங்க எங்க கிட்ட இருந்து இறக்குமதி பண்ற பொருட்களுக்கு வரி விதிச்சீங்கன்னா அதே மாதிரி நானும் விதிப்பேன், முன்ன மாதிரிலாம் இருக்க போறதில்ல வர்த்தகம் உங்களுக்கும் எனக்கும் அப்படின்லாம் பிரச்சாரத்தின் போதே சொன்னார். மார்ச் 28 அன்னைக்கு என்ன பண்ணாரு, முதல்ல 10% எல்லாருக்கும், எல்லா நாடுகளுக்கும் 10% நான் இறக்குமதி வரி, அதாவது இந்தியாவிலிருந்து ஒரு பொருளை அமெரிக்கா ஏற்றுமதி பண்ணுச்சுன்னா அதுக்கு 10% வரி விதிப்பு. அப்போ இந்தியர்கள் விற்கும் பொழுது 10% கூட அவங்க விலை வைக்கணும். 10 ரூபாய் இருந்த பொருள் 11 ரூபாய் ஆயிடும். சரிதானா? அந்த அந்த 1 ரூபாய் எக்ஸ்ட்ராவை இந்தியர்கள் தாங்கிக்கணும். அவர்கள் எப்படி அதை பண்ணுவாங்க? அப்படி அப்படி அந்த 1 ரூபாய் அந்த 10% கொடுத்தா தான் அவர்களால் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ண முடியும், முன்ன மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். இது எல்லா நாடுகளுக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, 25% அலுமினியம் ஸ்டீல் பொருட்களுக்கு, அந்த பொருட்களுக்கு அமெரிக்கா உள்ள வரக்கூடிய அந்த பொருட்கள் கனடாவிலிருந்து வந்தாலும் சரி, சவுத் கொரியாவிலிருந்து வந்தாலும் சரி, 25% சொன்னார். அதற்கப்புறம் ஏப்ரல் 2 என்ன பண்ணாரு, பரஸ்பர வரி விதிப்புன்னு சொல்லிட்டு அமெரிக்காவிலிருந்து நாங்க ஏற்றுமதி பண்ற பொருட்களுக்கு நீங்க என்ன வரி விதிக்கிறீங்களோ அதே வரியை உங்ககிட்ட இருந்து நாங்க இறக்குமதி பண்ற பொருட்களுக்கு விதிப்போம்னு சொல்லிட்டு 57 நாடுகளுக்கு ஒவ்வொரு நாட்டுக்கும் இவ்வளவு வரின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு போட்டு நமக்கு 26% வரி. ஸோ நம்ம அது வரைக்கும் 100 ரூபாய்க்கு ஒரு பொருளை ஏற்றுமதி பண்ணிட்டு இருந்தோம்னா அமெரிக்காவுக்கு, இனிமேல் நமக்கு அடக்க விலை 126 ரூபாய் ஆயிடும். இதை இப்படி பண்ணார். பண்ணிட்டு சீனாவுக்கு ஒரு பெரிய ஒரு பெரிய எண்ணிக்கையில வரி விதிப்பு இருந்துச்சு. இவர் அப்படி பண்ணிட்டு அப்புறம் என்ன சொன்னாரு, இதற்கு பதிலாக சீனா வரி விதிச்சதுன்னா இன்னும் நான் கூட்டுவேன் அப்படின்னாரு. அவர்கள் அதற்கு பதிலடியாக ஒரு வரி விதிப்பு செய்தார்கள். செஞ்ச உடனே 145% மினிமம் அவர்களுக்கு வரி விதிப்புன்னு சொல்லிட்டார். இதெல்லாம் நடந்த உடனே, இது ஏப்ரல் 2 நடந்து முடிஞ்சு, இது இந்த வரி விதிப்பு என்னைக்கு வந்து நிலுவைக்கு வருதுன்னா ஏப்ரல் 5 வருது. ஏப்ரல் 7 பங்கு சந்தை பெரும் வீழ்ச்சி அடைஞ்சது. எப்படி கோவிட் அப்போ என்ன நடந்துச்சோ ஏறக்குறைய அந்த நிலைக்கு போயிடுச்சு. 20% கீழே போச்சு கோவிட் அப்போ. 18% இவர் எடுத்த நடவடிக்கையினால, இவர் எடுத்த முடிவுகளால கீழே போயிடுச்சு பங்கு சந்தை. பல பேர் அஞ்சி போய்விட்டார்கள். பல பேருடைய சேமிப்பு காணாமல் போய்விட்டது ஒரே நாள். ஆப்பிள் மாதிரி மிகப்பெரிய நிறுவனங்களே பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் இழந்துட்டாங்க. டெஸ்லா, அவருடைய கூட்டாளியாக இருக்கிற இலான் மஸ்குடைய டெஸ்லா
Elon Musk Elon
17 பில்லியனோ என்னமோ அவர் இழந்தார். அதை பத்தியெல்லாம் அவர் கவலைப்படலை. இப்படியே இருந்துட்டு இருக்கும் பொழுது அப்போ பொருளாதாரம் ரொம்ப சீர்குலைஞ்சு போயிருக்குன்ற மாதிரி அவருக்கு யோசனை சொல்லிட்டு இருக்கும் பொழுது அவருடைய ஃபைனான்ஸ் செக்ரட்டரி பெசன்ட் இருக்கார், ஒரு நிதி செயலாளர். அவர் அவருக்கு அவரோட பேசி அவர் கன்வின்ஸ் பண்ணி, இது வந்து பெரிய அதிரடியா முடிவா இருக்கு, பல எதிர்பாராத மாற்றங்களை இது வந்து உருவாக்குது, இதுக்கு நம்ம வந்து சரியா நமக்கு இன்னும் கொஞ்சம் இதை கொஞ்சம் யோசித்து பண்ணணுன்ற மாதிரி சொன்ன உடனே அன்னைக்கு தான் 90 நாள் இதை நான் வந்து ஒத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு அப்புறம் நமக்கு வந்த தகவல் என்னன்னா, 75 நாடுகள் தனியாக வர்த்தக ஒப்பந்தங்களை செய்து கொள்வதற்காக பேச்சுவார்த்தைகளில் நெருங்கி வந்திருக்கின்றன. அவர்கள் என்னுடைய கூட்டத்தை முத்தம் தருகிறார்கள், என்னை கூப்பிடுகிறார்கள், அப்படி இப்படின்லாம் அவர் சொன்னார். சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த அறிவிப்புக்கு பிறகு இஸ்ரேல் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய ஜீரோ டாரிஃப் ஆக்கிட்டாங்க. அமெரிக்காவிலிருந்து ஒரு பொருளை தருவிச்சாங்கன்னா அதற்கு எந்த வரியும் கிடையாது. ஸோ அமெரிக்கர்கள் சுலபமாக ஏற்றுமதி செய்யலாம் இஸ்ரேலுக்கு. ஏறக்குறைய அந்த நிலைக்கு வியட்நாம் வந்துருச்சு. வியட்நாமுக்கு 46% வரி விதிப்பு. நைக்கி ஷூஸ் இருக்கு இல்லையா, நைக்கி ஷூஸ் அங்கதான் அமெரிக்கா தயார் பண்ணது. அவர்கள் அமெரிக்காவினுடைய சந்தையை எண்ணி, அமெரிக்காவினுடைய தயாரிப்பை எண்ணி, அங்க ஆப்பிள் போன் அங்கதான் தயாராகுது, நம்ம ஊர்ல ஆகுது, அங்க ஆகுது, சீனால ஆகுது. அவர்கள் ஒரு வளர்ந்து வருகிற ஒரு பெரிய தெற்காசிய தென்கிழக்கு ஆசிய ஒரு டைகர் அவர்கள்.
அவர்கள் இதை தான் நம்பி அவர்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்திக்கணும்னு நினைக்கும் பொழுது 46% வரினா அவர்கள் எங்க போவாங்க? அவங்க அஞ்சி போய் நாங்க பேச்சுவார்த்தைக்கு வரோம்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பேர். ஆனால் ஒரு 3-4 பேர்கள் தான் இவர்களுக்கு ரொம்ப முக்கியம். நாம தனியா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். ஒரு 3 நாள் முன்னாடி அவர்களுடைய வர்த்தக செயலாளர் சொன்னார், நாங்க ஒரு நாட்டோட ரொம்ப நெருங்கி வந்துட்டோம், நானா அறிவிக்கிற நிலையில இருக்கிறோம் ஒப்பந்தத்தை அப்படின்னு சொன்னார். அந்த நாடு இந்தியாவா இருக்கும்னு பல பேர் நினைக்கிறாங்க. ஸோ இந்த மாற்றங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் முக்கியமா ஒரு 4 நாடுகள் அல்லது 4 அமைப்புகள் தான் வந்து அமெரிக்காவுக்கு முக்கியமானது. ஒண்ணு, அவர்களுடைய நம்பர் 1 ட்ரேடிங் பார்ட்னர்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா மெக்சிகோவும் கனடாவும். அவர்கள் தான் நம்பர் 1, நம்பர் 2. china அவர்களுடைய 3வது பெரிய ட்ரேடிங் பார்ட்னர். அதற்கு பிறகுதான் வந்துட்டு ஐரோப்பிய யூனியன், அதற்கு பிறகு தனித்தனி நாடுகள். நாம 10வது பெரிய ட்ரேடிங் பார்ட்னர். ஸோ நம்மோட ஒப்பந்தம் போடுவது என்பது நமக்கு ரொம்ப உதவியா இருக்கும். நாம கிட்டத்தட்ட ஒரு $130 பில்லியன் வர்த்தகம் பண்றோம். அது 500 பில்லியனா கொண்டு போகணும்னு நம்ம நினைக்கிறோம். மெக்சிகோலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மெக்சிகோவும் கனடாவும் ஏறக்குறைய $1 ட்ரில்லியன் வர்த்தகம் பண்றாங்க. ரெண்டாவது அவங்களுடைய அண்டை நாடுகள். அதனால சீனாவோட இவர்கள் எப்போது ஒரு ஒப்பந்தத்தை எட்டுகிறார்களோ அன்று எல்லா நிலைமை திருப்பி பழையபடி சீராகும். ஏன் இப்போ வந்து ஒரு மாதிரி ஒரு 10 நாட்களாக பங்கு சந்தை கொஞ்சம் உயரத்தை தொட்டுட்டு இருக்கு, அதில் பாதாளத்துக்கு போனது, மேலும் கீழும் எதிரும் அதிரும் புதிருமா இருந்த இந்த பங்கு சந்தை ஏன் ஒரு நிதான நிலைக்கு வந்திருக்கு அப்படின்னா, நம்பர் 1 இந்த 90 நாள் அவர் ஒத்தி போட்டது. ரெண்டாவது இந்த பேச்சுவார்த்தைகள் நடத்துறோம்னு சொன்னது, 75 நாடுகளுக்கு மேலாக எங்களோட தொடர்பில் இருக்கிறார்கள்னு சொன்னது. அதற்கு மேல அந்த கடந்த 10-15 நாளா அவர் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, சீனாவோட இன்னும் 3-4 வாரங்களில் ஒப்பந்தம் கையெழுத்தாகிவிடும் என்று நம்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் ஷீயே அவருக்கு ஃபோன் பண்ணதா, ஒரு முறை இல்லை பல முறை பண்ணதா சொல்லியிருக்காரு. அதை அவங்க மறுத்துட்டாங்க. அவங்க மறுத்த பிறகு இவர் என்ன சொன்னாரு, அதை நான் பலவீனம்னு நான் பார்க்கல, அவர் மறுத்தது எனக்கு புரியுது அப்படின்னு அவருக்கு ஆதரவா தான் ஏது கொடுத்து பேசுற மாதிரி தான் பேசியிருக்காரு. அதனால ஒரு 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 இணங்கி, அதாவது இவர் நினைச்ச அளவுக்கு வந்து அந்த அந்த வரி விதிப்பு இவர் நினைச்சபடி போகல. ஆனால் 17 பில்லியனோ 20 பில்லியனோ சம்பாதிச்சிருக்காங்க இந்த மாசம் மட்டும் வரி விதிப்புனால. ஆனால் இது வந்து சஸ்டெயினபிள் கிடையாது, இது தொடர்ந்து நீடிக்காது. ஏன்னா சரிதானா?
ம் ம் கண்டிப்பா.
அதனால இதுக்கு இதை ஒரு முடிவுக்கு நம்ம கொண்டு வரணும். இது வந்து அவருடைய போக்கு என்னன்னா, ஷாக் அண்ட் ஆவ், உங்களை திடுக்கிட வச்சு அப்படியே வந்து உங்களை உலுக்கி எடுத்து தனக்கு வேண்டியதை சாதிச்சுக்கணுன்றது தான் அவர் பண்றாரு.
வா வா வா.
அதை நீங்க வந்து அந்த அந்த பயந்து போய் அஞ்சி அப்படியே சரி நான் செஞ்சிடுறேன் அப்படின்னு நீங்க சொல்ற வரைக்கும் தான் அது வேலை செய்யும்.
கண்டிப்பா.
அப்படி செய்யாத ஒரு இடம் china. அதுவும் வந்து இவர்களுக்கு அடுத்த நெருங்கிய பொருளாதாரம்.
ம் ம் கண்டிப்பா.
அமெரிக்காவுடைய வர்த்தகம் என்பது சீனாவுக்கு தேவை இருந்தாலும் கூட அது அஞ்சக்கூடிய நிலையில் இல்லை, அச்சுறுத்தக்கூடிய நிலையிலும் அமெரிக்கா இல்லை. இதுதான் நம்ம இன்னைக்கு இருக்கிற சூழல்.
ரொம்ப ரொம்ப நுட்பமாக உள்ளது உள்ளபடியே பதிவு செய்கிறீங்க. ஜியோ பாலிட்டிக்ஸில் இதை எப்படி பார்க்கணும், ஈரானுடைய நிலை என்ன, அமெரிக்கா எதிர்ப்பு பேச முடியாத நிலையில் கல்ஃப் கண்ட்ரிஸா, பாலஸ்தீனின் போரை வந்து இஸ்ரேல் இன்னும் எப்படி கொண்டு போகும், யாருக்கு செட்பேக், இதெல்லாம் பேசுகிறீங்க. ஆனால் இன்னொரு புறம் இந்த இஸ்ரேல் காட்டுத்தீ, இந்த உக்ரைன் போர், பாலஸ்தீன் போர், இதெல்லாம் ஏற்கனவே கணித்தது, பாபா வங்கா சொன்ன மாதிரி நடக்குதுன்னு ஊகங்களா ஜோசியங்களா சொல்ற அந்த விஷயமும் சர்வதேச அளவில் பல பேரால நம்பப்படுது, பகிரப்படுது. எனக்கு என்ன சந்தேகம்னா, இது போன்ற விஷயங்களை அமெரிக்கா மாதிரி நாடுகளே திட்டமிட்டு உருவாக்குமா? போர் என்பது நியதி, அதாவது அதை எதிர்த்து ஒரு குரலோ ஒரு புரட்சியோ ஒரு சமூக மாற்றமோ வந்து விடாம இருக்க இந்த மாதிரி பாபா வங்கா கணிச்சிருக்காரு 2026 இந்த அழிவு வரும்னு இந்த மதவாதிகள் மாதிரி திட்டமிட்டு இந்த வல்லரசுகள் இப்படி உருவாக்குதா? ஏன்னா அதை நம்புறதுக்கு உலகம் முழுவதும் ஒரு குரூப் இருக்கிறாங்க. பாபா வங்கா எந்த இயற்கை பேரிடர் வந்தாலும் போர் வந்தாலும் இது இயற்கை தான், இது நடக்கும், முன்கூட்டியே சொல்லிடுச்சுங்கிறாங்க. இது திட்டமிட்டு இந்த வல்லரசு நாடுகள் பண்ணுதா? இதை நம்ம எப்படி பாக்குறது?
நான் ஒரு 22 28 ஆண்டுகள் ஐநால வேலை பார்த்தேன். எனக்கு அந்த மாதிரி இந்த கான்ஸ்பிரசி தியரின்றது எல்லா மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து உண்டு.
ம் ம்
என்ன இந்த மாதிரி ஏதாவது ரூம் போட்டு யோசித்து இப்படி எல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்ட்டு நினைக்கிற ஒரு கூட்டமும் இருக்கும். சரிதானா? அதுவும் அமெரிக்கா மீது பெரிய நல்லெண்ணம் வந்து பெருசா நிறைய பேருக்கு கிடையாது.
சரி.
ஏனால் அதோடைய எதேச்சிகார போக்கு சில இடங்கள்ல அது வந்து ஒரு தன்னுடைய கை ஓங்கணுன்றதுக்காக சிலதெல்லாம் பண்ணும் அப்படின்ட்டுலாம் நம்ம நினைக்கிறோம். எல்லா சூப்பர் பவர்ஸும் இதற்கு முன்னாடி இருந்த நீங்க ரோமானிய பேரரசு எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது ஒத்துமானிய பேரரசு எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது சோழ பேரரசு நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது குப்த பேரரசு எடுத்துக்கிட்டாலும் சரி, அவர்களுடைய கை ஓங்கி இருக்க வேண்டும் என்பதற்காக ஸ்டேட் கிராஃப்ட், ராஜ ரீதியான ராஜாங்க நடவடிக்கைகளில், ராஜதந்திர நடவடிக்கைகளில் ஈடுபடுவது என்பது உலக போக்கு. மனிதர்கள் இருக்கும் வரை அது நீடிக்கும். அதனால அமெரிக்காவை மட்டும் நாம வந்து குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா பெரும் வல்லரசுகளும் தங்களுடைய இடத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக குயுக்திகளும் வியூகங்களும் யுக்திகளும் அதெல்லாம் வந்து பிராக்டிஸ் பண்றது, அதை கொண்டு வந்து செயல்படுத்துறதுன்றது எப்பவும் இருக்கக்கூடிய ஒரு முறை. ஆனால் இந்த மாதிரியெல்லாம் நடக்கும்ட்டு எனக்கு தோணலை.
கண்டிப்பா. ஜியோ பாலிட்டிக்ஸ், சர்வதேச அரசியல், இதை எப்படி புரிந்து கொள்ளணும், எந்த பக்க சார்பும் எந்த இசங்கள் சார்பும் இல்லாமல் இதை நம்ம எந்த அடிப்படையில் பார்க்கணும் அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக, அது உங்களை போன்றவர்களை தான் இவ்வளோ துல்லியமாக சொல்ல முடியும். ஏன்னா நீங்கள் ஐநாவில் இருந்தவர், ஒரு ஆசிய நாட்டின் பிரதிநிதியாக இருந்தவர், ஐரோப்பிய நாடுகளை பற்றி அறிந்தவர்ங்கிற அடிப்படையில் இது எப்படியெல்லாம் இது சுழலுது, இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ், அரபு நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா, ஆசியா, இதை நம்ம எப்படி இந்த சுழற்சி இதில் எப்படி பார்க்கணும், இதில் பொருளாதாரத்தோட ரோல் என்ன போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாகவே நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.